டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு வாரமாக வீடியோ போடல, ஏன்னா சொந்த வேலைகள் நிறையா இருந்துச்சு. ஸோ அதை பார்த்ததுனால நம்ம வீடியோ பக்கம் வர முடியல. அது போக பல விஷயங்கள் நம்ம முன்னெடுத்துட்டு போயிட்டுருக்கோம், ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம். ஸோ அதன் வேலை காரணமாகவும் வீடியோ போட முடியல. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகனை காப்போம் மருமகனை மீட்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறாரு. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, அது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தான் அவர் தொடங்கியிருக்காருன்னு. உண்மையாக மக்களை இவர்கிட்ட இருந்து 2021 காப்பாற்றியாச்சு, தமிழகத்தை மீட்டாச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி 4.5 ஆண்டு இவர் வந்து பாரதிய ஜனதா கிட்ட கொண்டு போய் தமிழ்நாட்டை அடகு வச்சிருந்தாரு. பாரதிய ஜனதா எது சொன்னாலும் எஸ் பாஸ் அப்படின்னு தலையாடிட்டு வரக்கூடிய இடத்துல இருந்தார். அதாவது இவர் முதலமைச்சர் பதவியிலேயே இல்லை, அதாவது முதலமைச்சர் பதவியில் இருந்தார், ஆனால் அந்த பதவிக்கு உண்டான ஒரு மரியாதையில் இவர் இல்லை. இவர் எப்படி இருந்தார்னா, ஒரு பெரிய அடியாளுக்கு ஒரு பெரிய ஒரு ரவுடி கீழே 2 அடியாள் இருப்பாங்க, பக்கத்துலேயே நின்றுருப்பாங்க. அந்த ரவுடி என்ன சொன்னாலும் எஸ் பாஸ் அப்படின்னு போய் செய்வாங்க. அது மாதிரி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கீழே இவர் ஒரு அடியாளாக இருந்தார். ஸோ அவங்க சொல்லக்கூடிய வேலையில் எஸ் பாஸ் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். ஸோ அந்த 4.5 ஆண்டுகள் அவர் என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, அதை வந்து ப்ரெஸ் மீட்டில் நின்று அப்படியே இழிச்சுக்கிட்டு அவருக்கு உண்டான பாணியில் ஒரு சிரிப்பு சிரிப்பார். அதை சிரிச்சுட்டு நானே உங்களை மாதிரி தொலைக்காட்சியில் பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஒரு முதலமைச்சர் எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான முதலமைச்சராக இருந்தார். ஸோ அதனால தான் அவர் தோற்றும் போனார். அதுக்கப்புறமா பாரதிய ஜனதாவால் தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் பாரதிய ஜனதாவோட இருக்க மாட்டோம், கூட்டணி இல்லைன்னு சொன்னார். அப்புறம் 2026லையும் இல்லைன்னாரு. அப்புறம் இப்போ என்ன பண்ணுறாரு, நேற்று அந்த பயணத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படிங்கிறாரு. மக்களுக்கு நல்லது செய்கிற கட்சி தான் பாரதிய ஜனதா அப்படிங்கிறாரு. ஸோ பாரதிய ஜனதா என்னென்ன நல்லது செஞ்சுருக்குது அப்படின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த 11 வருஷமாக மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது வரியை போட்டு ஏற்றுறது, அங்கங்கே மத கலவரத்தை தூண்டி விடுறது, சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்கள், அப்புறம் நாங்கள் வந்து முருகன் மாநாடு தான் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணியை வச்சு முருகன் மாநாடுங்கிற பேரில் ஒரு அரசியல் மாநாடு நடத்துறது, சிறுபான்மையினர் மக்கள் மேலே ஒரு மத துவேஷத்தை பரப்பும் வகையில் பேசுறது, இந்த மாதிரியான வேலைகளை பிளவுவாத அரசியல் தான் பாரதிய ஜனதா செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார்னாங்க, இன்ஜினை கழட்டிட்டு போகிற அளவுக்கு அந்த மணிப்பூர் மாநிலம் இருக்குது. கர்நாடகாவில் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றதுக்கு 2023க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிஜாப் பிரச்சனையை கிளப்பி விட்டு அங்கே ஒரு மத வெறுப்பு அரசியலை தூண்டுனாங்க. இந்த மாதிரி பாரதிய ஜனதா எங்கெங்கே ஆட்சி செய்தோ அங்கெல்லாம் மத சண்டை தான் தூண்டிவிடும். ஸோ அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா நல்ல கட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு சங்கியாக மாறிட்டாரு. அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்டில் என்னன்னா, அமித்ஷாவே சொல்லிட்டார் இல்லைங்க அப்படின்னாரு. அதாவது அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, அதிமுக கூட்டணியிலிருந்து ஒரு முதலமைச்சர் வருவார், அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வருவார் அப்படிங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லலை. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, அமித்ஷாவே சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன சந்தேகம்ங்கிறாரு. ஸோ அப்போ அதிமுக அமித்ஷா திமுகவா மாறி ரொம்ப நாள் ஆயிருச்சு.
அங்கே அந்த அதிமுகவோட கொடியில் இருக்கிற அண்ணாக்கு பதிலாக இவங்க அமித்ஷா படத்தை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதை எடப்பாடி பழனிசாமி செய்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையாக இருக்குது. இப்போது எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு யாத்திரையை தொடங்குறார், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம என்ன சொல்லணும்னா மகனை காப்போம் மருமகனை மீட்போம்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் சம்மந்தி இவர் பையன்லாம் சேர்ந்து ஊழல் செஞ்சு வச்சு ஹெலிகாப்டர் கம்பெனிலாம் வாங்கியிருக்கிறாங்க. அதோட பல டீட்டெயில்ஸ் வந்து பாஜகவோட உளவுத்துறையிட்ட சிக்கிருச்சு. ஏன் பாஜகவோட உளவுத்துறைங்கிறன்னா, ஒன்றிய உளவுத்துறை பூரா உளவுத்துறை நடுநிலையாக இல்லாமல் தன்னுடைய வேலையை செய்யாமல் பாஜகவின் ஒரு கைப்பாவையாக மாறி இருக்குது. அதனால தான் பாஜக உளவுத்துறைங்கிறோம். ஸோ பாஜக உளவுத்துறையை வச்சு அந்த டீட்டெயில்ஸை பூரா எடுத்துருச்சு. அதை வச்சு மிரட்டி தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பயந்து போய் பாஜகவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. இப்போ முந்தின நாள் அந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து மாட்டினார் கரெக்டாக. ஒரு விவசாயி ஒருத்தர் இவர்கிட்ட கேள்வி எழுப்பினார். அந்த வீடியோ கூட வைரல் ஆயிடுச்சு, பார்த்துருப்பீங்க நீங்கள். என்னன்னா, ஏன் அந்த மாதிரி அத்திக்கடவு திட்டம் போட்டீங்க, அது வந்துச்சு, ஒன்றிய அரசானது அதை கேன்சல் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னாரு. எடப்பாடி பழனிசாமி ஆமாங்க ஒன்றிய அரசு கேன்சல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாரு. நம்ம திருப்பி என்ன கேட்கணும்னா, அந்த ஒன்றிய அரசோட தானே கூட்டணி வச்சிருக்கிறீங்க, அவங்ககிட்ட பேசி வாங்கி தரலாம்ல அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எது செய்கிறாரோ அது முன்னுக்கு பின் முரணாவே இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷா சொல்றதுக்கெல்லாம் கேட்டு தலையாட்டுறாருன்னா, இப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அடுத்த வருஷம் தப்பித்தவறி ஆட்சிக்கு வந்தாருன்னா அது அதிமுக ஆட்சியாக இருக்காது, பாரதிய ஜனதா ஆட்சியாக தான் இருக்கும். ஸோ அந்த பாரதிய ஜனதா மணிப்பூரில் என்ன பண்ணுது, உத்தரப்பிரதேசில் ஆங்காங்கே என்னென்ன பண்ணுது, இப்போ சவுத் இந்தியாவில் கூட ஹைதராபாத்தில் என்னென்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதிமுகவை நிராகரிப்பீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ மத கலவரங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. வெளியில் வர்ற நியூஸு வீடியோஸ் வச்சா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், தெரியாது நிறைய இருக்குது. இந்த பகல்காம் பிரச்சனையப்போ கூட அங்கே ரெண்டு பாய்க பிரியாணி கடை வச்சுருந்தாங்க. அந்த பகல்காமில் இறந்தவங்களுக்காக பழி வாங்குறோங்கிற பேரில் பிரியாணி கடை வச்சிருக்க பாய்களை, செருப்பு கடை வச்சுட்டு இருக்க பாய்களெல்லாம் போய் கொல்லுச்சு இந்த இந்துத்துவா கும்பல்கள். இந்த மாதிரி உத்தரப்பிரதேசம் நடந்துச்சு. ராஜஸ்தானில் சொல்லவே வேண்டாம். குஜராத்தில் பயங்கரமான சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்குது. இந்த மாதிரி வட மாநிலங்கள் பூரா இப்படி இருக்குது. மகாராஷ்டிராவில் இப்போ தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க அதாவது அவுரங்கசீப் சமாதி இடிக்க போகிறோம்னு சொல்லி அப்படி ஒரு மத கலவரத்தை தூண்டி விட்டு இது பண்ணாங்க. ஸோ பாரதிய ஜனதா எங்கெங்கே ஆட்சியில் இருக்கோ அங்கெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து அதிமுக மேலே குதிரை ஏறி நம்ம ஆட்சி அமைச்சுக்கலாம் அப்படின்னு தான் பாரதிய ஜனதா பிளான் பண்ணுது. ஏன்னா அதிமுக கிட்ட அதிமுக எங்கெங்கே செல்வாக்கா இருக்கோ அங்கெல்லாம் மிரட்டி ஒரு 40-50 சீட்டு வாங்குச்சுன்னா அந்த சீட்டில் ஒரு 20 சீட் நம்ம ஜெயிச்சா கூட அதை வச்சு எல்லாத்தையும் மிரட்டி ஒரு கூட்டணி ஆட்சியாக ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பாஜக நினைக்குது. ஸோ தப்பித்தவறி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனால் கூட எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நாள் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவரை நீக்கி விட்டுட்டு வேற யாராவது வைப்பாங்க.
பாஜக சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டக்கூடிய நபராக வைப்பாங்க. எடப்பாடியே தலையாட்டினார்னா அவரே கண்டினியூ பண்ண விடுவாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க பாஜக ஆட்சியாக இருக்கும். இங்கே தமிழ்நாடு பல வருஷம் பின்னோக்கி போயிடும். ஸோ பாஜக என்ன நினைக்குதோ அந்த செயல் திட்டத்தையெல்லாம் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க நோக்கமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை பயணத்தை தொடங்கும் போது கூட கூட்டணி கட்சியான பாஜகவை கூப்பிட்டு அவங்களாம் சேர்ந்து தான் இதை தொடங்குறாங்க. ஸோ அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அளவுக்கு பாஜகவோட மெர்ஜாகி போயிட்டாருன்னு பார்த்துக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சினா அது பாஜக ஆட்சி தான் அப்படிங்கிறத நம்ம அறுதிட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்போ சங்கியாக மாறிட்டு வர்றார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பாஜக இந்த கூட்டணி ஒரு பெரிய குழப்பமான கூட்டணியாக இருக்குது. இந்த கூட்டணி கண்டிப்பாக தோல்வி அடையுங்கிறத நம்ம சொல்ல கிடையாது, அவங்களே அவங்க வாயால் ஒத்துக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, மேடைன்னு கூட பார்க்காம 2029 தேர்தலில் நம்மளுக்கு முக்கியமானது, 26 தேர்தல் அவ்வளோ முக்கியம் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போனா என்ன அர்த்தம்? 26ல் நம்ம தோத்து போயிடுவோம் அப்படிங்கிற அர்த்தம். அதைத்தான் சொல்லாமல் வெளியில சொல்றார் நயினார் நாகேந்திரன். அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டணியில் பெருங்குழப்பம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமக வந்து அதிமுகவோட சேரணும் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் பாமக இப்போ ரெண்டாக உடஞ்சு கிடக்குது. டாக்டர் பாமக, அன்புமணி பாமகன்னு தனியாக போயிடுச்சு. அன்புமணி பாமக உடஞ்சுதுன்னா இப்போ சட்டமன்றத்துக்குள்ளே ரெண்டு பாமகவாக இருக்காங்க. அது ஒருவேளை நாளடைவில் உடஞ்சுதுன்னா அன்புமணி அவர்களோட பாமக பாஜக கூட்டணிக்கும், டாக்டர் ராமதாஸோட பாமக திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு துடியாக துடிக்கிறாங்க. ஸோ அப்படி உடஞ்சதுன்னா மேற்கொண்டு இந்த கூட்டணியில் பயங்கர குழப்பமாக இருக்கும். அது வருங்காலங்களில் பயங்கர காமெடியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். அதுபோக இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணத்தை தொடங்கும் போது முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வரல. ஏன்னா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பெரிய வாய்க்கால் தகராறு இருக்குது. ஸோ அதனால தான் அண்ணாமலை புறக்கணிச்சிருக்காரு. ஸோ அப்போ அண்ணாமலையோட ஆட்கள் உள்ளடி வேலையும் செய்வாங்க. அப்போது பாஜகவோட அண்ணாமலை ஃபேன்ஸ் குரூப்போட ஓட்டுகள் வந்து எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அப்போ எடப்பாடிக்கு அது மேலும் ஒரு சிக்கல். அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட ஆதரவாளர்கள் உள்ளடி வேலை செய்வாங்க. அப்போ தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இந்த மாதிரி ஒரு பெருத்த இடியாப்ப சிக்கலுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி மாட்டியிருக்காரு. அதுபோக கட்டுச்சோத்துல பெருச்சாலியை கட்டுன மாதிரி சிறுபான்மையினர் ஓட்டு ஒரு கூட வராமல் போறதுக்கு பாஜகவையும் கூட வச்சிருக்கிறாப்புல. அதனால சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுக இந்த டைம் இழக்க நேரிடும். ஸோ அப்போது அதிமுக இந்த டைம் பவருக்கு வர முடியாது அப்படிங்கிறத 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம தெளிவாக சொல்லலாம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.